அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் பதற்றமான ஒரு சூழ்நிலை, அடுத்தடுத்த நிகழ்வுகள், நகர்வுகள், எச்சரிக்கைகள். இந்தியா முழுவதும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க உள்துறை அமைச்சகம் சார்பாக. பாகிஸ்தானும் ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து ஒரே பகுதியில் 2 முறை ஒரு 4.2 ரிக்டர் அளவுக்குள்ள பாகிஸ்தான் நிகழ்ந்திருக்கு. மேபி அது அணு ஆயுதமாக இருக்கலாமான்ற இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நிறைய சம்பவம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. இந்தியா மீது அடுத்தடுத்த தாக்குதல், சைபர் தாக்குதல் நிகழ்த்திருக்கிறது பாகிஸ்தான் தரப்பிலிருந்து. ஸோ ஏதோ ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க, நம்ம அதுக்கான பாடங்களை கற்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான். அதை நோக்கி தான் செல்கிறதா நமது இராணுவம் அப்படின்ற கேள்விகளுக்கு விடையளிக்கும் விதமாகவும் இந்த பதிவுகள் அமையும். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாமா? என்ன, ரஷ்யா வந்து இரண்டாம் உலக யுத்தத்தை வெற்றியை வந்து மே 9ஆம் தேதி வந்து விக்டரி பரேட் மாதிரி நடத்துவாங்க. விக்டரி செலிப்ரேஷனை வந்து பெரிய அளவு பயங்கரமாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதற்கு இந்தியாவுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு மோடி அவர்களுக்கும் அப்புறம் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. நம்ம கலந்துக்கலன்னு சொல்லிட்டோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா சார்பாக கலந்துக்க முடியாது. அது இல்லாமல் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இல்லையா, இதை அவாய்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி புடின் அவர்கள் வந்து டைரெக்டாக டெலிஃபோனில் பேசியிருக்கிறார். இந்தியா பிரதமர் அவர்கள், இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட பேசிட்டு எல்லாம் இருக்கிற சூழ்நிலை எல்லாமே விவரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலும் தீவிரவாதத்தை வந்து ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியாவுடன் இணைந்து தீவிரவாதத்தை எதிர்ப்பதற்கு அனைத்து வித உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக இந்தியாவுடன் இணைவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோன்ற மாதிரிலாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறார். அதனால் இந்தியா எடுக்கும் நடவடிக்கைக்கு முழு உறுதுணையாக முழு அளவுக்கான ஒத்துழைப்பை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதாங்க முதல் தடவை. அதாவது இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் எப்போவுமே அணிகள் வந்து வேறு வேறு திசையில் இருக்கும். ரஷ்யா இவங்கெல்லாம் ஒரு டீம் இருந்தால் ஆப்போசிட் டீம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் முதல் நாடு, நம்ம தான். ஒரு பக்கம் ரஷ்யாவும் பெரிய அளவுக்கான ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க, அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. அமெரிக்கா அது வேறு விஷயம், ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அதுக்காக அவங்க பாகிஸ்தானுக்கு உதவாமலாம் இல்லை, பாகிஸ்தானுக்கு உதவுவாங்க. இருந்தாலும் வெளிப்படையான மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஐரோப்பா தரப்புல இருந்தும் ஆதரவுகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் நகர்கின்ற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது இந்த ஆதரவுலாம் எந்தெந்த நாடுகள் இறுதி வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்றத இன்னொரு கேள்விக்குறி வச்சிடலாம். பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா மீது ஒரு சைபர் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. சைபர் தாக்குதலில் குறிப்பாக இந்தியனுடைய மிலிட்ரி என்ஜினியரிங் சர்வீஸும் Manohar Parrikar institute of defence ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டேட்டாஸும் வெளியிட்டாங்க. அதில் யார் வெளியிட்டாங்கன்னா பாகிஸ்தான் சைபர் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு எக்ஸலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்ஸ் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்டதில் வார்த்தைகள் என்ன அப்படின்னா, uneducated Indian MES people whole data base அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க.
We know how you think, நீ என்ன திங்க் பண்ணுன்னு எங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த டேட்டாவும் எங்கள் கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Your armed factory is now owned by hit Pakistan. உங்கள் ஆர்முடு ஃபோர்ஸ் எல்லாமே எல்லாம் எங்கள் கிட்ட இருக்குது, உங்களால் உங்களோட நிலைகள் எங்கெங்கே இருக்குன்னு தெரியும், எல்லாத்தையும் ஹிட் பண்ணி தூக்க போகிறோன்னாங்க. சரி, இவனுங்க பெரிய ஆளுங்க தான் போல அப்படின்னு போய் பார்த்தா அவங்க வெறும் 28 ஃபாலோ தான். 2008 ஏப்ரல் 2025 தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சின்ன குரூப்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹேக் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னா ஹேக் பண்ணல. அவங்க யாரோ சீனாவோ வேறு யாராவது பின்புலமாக இருக்க முடியும். ஆனால் நம்ம பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. இது மத்திய அமைச்சரவை கொடுக்குற விளக்கங்கள். ஏன்னா யார் இது ஹேக் பண்ணாங்க, எப்படி ஹேக் பண்ணாங்கன்ற விளக்கங்கள் இதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. பட் உடனே ரெக்கவரி பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த சைபர் தாக்குதலை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம பாகிஸ்தான் பதுங்கவில்லை, பாகிஸ்தான் ஒதுங்கவில்லை, பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது. எந்த சூழ்நிலையும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்பா, நாங்கள் எதுக்குப்பா பதுங்கிட்டு இருக்கிறோம், கமான் எங்களை அடிங்க அப்படின்றாங்க பாகிஸ்தான். வாங்க வாங்க, நீங்கள் சொல்கிற தகவல்லாம் முற்றிலும் பொய், நாங்கள் எப்பவுமே தயாராக தான் இருக்கோன்றாங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். உங்களுக்கு மறுபடியும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் வெளியிடுறேன். இன்னைக்கு பாரு, இன்னைக்கு மட்டும் ஒரு 30 பதிவு வந்ததுங்க. இந்த 30 பதிவில் ஒவ்வொரு ஏரியா வழியாக இராணுவம் வந்து ஆயுதங்களையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. கிரவுண்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட் ஃபோர்ஸ்னால் கடந்து உள்ளே வர்றதுக்கு எல்லா ஃபோர்ஸுமே மேக்சிமம் 2 இடத்துல டார்கெட் வைக்கிறாங்க. ஒன்று பஞ்சாப், இன்னொன்று வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். இந்த 2 பகுதியில் இராணுவ வீரர்கள் சார சாரையாக வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. ஆயுதங்களை அனுப்புகிறாங்க, குவிக்கிறாங்க. வழியில் அவங்களுக்கு மலர் மாலை அனுப்பி பயங்கரமாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லி பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆர்ப்பரிச்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறாங்க அதை. அதாவது இந்தியர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக எதிர்பார்க்குறோமோ அதை விட அவங்க இன்னும் டபுளாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம சாதிச்சிடுவோம், முடிச்சிடுவோம் கதையை அப்படின்ற அளவுக்கான நம்பிக்கை அவங்க மனசளவில் பிறப்பித்திருக்கிறது. அவங்க பேச்சுவார்த்தைக்கு அலைங்கன்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தா கூட, எல்லா நாடுகிட்டையும் போயிட்டு இந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட, ஆனால் உள்ளுக்குள்ளே வீரமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. பெரிய அளவுக்கான வீரர்கள் மீது எல்லாத்தையும் அனுப்பிட்டு தாங்கிறாங்க. அதுக்கான பதிவுகளும் நம்மளால் தெளிவாக வந்து பார்க்க முடியுது. இன்றைக்கி இன்னொரு அடிஷ்னல் தகவலுமே நிகழ்ந்திருக்கிறது. சீனாவிலிருந்து மேற்கொண்டு Y20 11252 Y20 11256 இந்த 2 கார்கோ விமானங்கள் வந்து அவசரமாக இறங்கியிருக்கு. மேபி ஆயுதங்களாக கூட இருக்கலாம். இது வரைக்கும் 3 நாடுகள் வெளிப்படையாக ஆயுதங்களை வந்து இறக்கியிருக்காங்க. ஒன்று துருக்கி, இரண்டாவது யூகே, மூன்றாவது சீனா. இந்த 3 நாடுகள் உறுதுணையாக பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை இறக்கியிருக்காங்க. யூகே மறுத்தா கூட அவங்களுடைய கார்கோ விமானம் தான் வந்து இறங்கியிருக்கு. அது நம்ம வெளிப்படையாக தெரியுது. அதெல்லாம் பாகிஸ்தான் வந்து இரண்டாவது பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஃபட்டா 1. ஃபட்டா 1 அப்படின்னா சீனானுடைய A100ன்னு சொல்லுவாங்க. அந்த A100 model base பண்ணி தான் ஃபட்டா 1 பேரை மட்டும் மாற்றி வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க சீனா பேஸ்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தான். ஆக்சுவலாக ப்ரௌச்சரில் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனாவுடைய ப்ரௌச்சர் இவங்களுக்கு கொடுக்கும்போது 140 கிலோமீட்டர் தள்ளி இலக்குகளை அடையுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க பாகிஸ்தான் என்ன வெளியேறாங்கன்னா 120 கிலோமீட்டர் டார்கெட்டை வைக்கும், அதுதான் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோன்றாங்க. பட் அதிலே ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது. இன்னொன்று, நேற்று அவங்க சக்ஸஸ் பண்ணது வந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க ப்ரௌச்சரில் என்ன போட்டிருக்குன்னா, இல்லை அது வந்து 250 கிலோமீட்டர் கூட தாண்டாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாகிஸ்தான் தரப்பில் தொடர்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள், அடுத்தடுத்த ஆயுதமாக வேலைகளை வந்து செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. நம்ம இந்தியா தரப்புலையும் பார்த்தோம் அப்படின்னா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய போர் பயிற்சிகள் அடுத்தடுத்த டெஸ்டிங் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கும். குறிப்பாக சம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மர் அப்படின்னா எதிரி விமானங்கள், நமது விமானங்களாக இருக்கட்டும், எந்த ராக்கெட்டாக இருக்கட்டும், நம்ம ஏரியா பகுதிக்குள்ளே வந்தது அப்படின்னா, நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த சமார் QRSAM சொல்லுவாங்க. இதுதான் தாக்கல் நடத்தக்கூடிய இலக்கு. அது பக்கத்தில் இரண்டு இருக்கும். ஒன்று வந்து சர்வேலன்ஸ் லேடாரு, இன்னொன்று வந்து LLY சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இது பெரிய அளவுக்கு சிக்னலை கடத்தி ஏதாவது ஒரு விமானம் வந்தது அப்படின்னா இங்கே சிக்னல் கொடுக்கும் பட்சத்தில் இது ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து மேலே போயிட்டு டார்கெட் வைக்கும். டார்கெட் வைத்து ஈஸியாக வீழ்த்திடும். அதே சமயத்தில் மிஸ்ஸுடானா கூட அந்த மிசைல்ஸ் போய் கடல் வழியில் விடுற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து 44 செகண்டில் 12 ராக்கெட் அனுப்புகிற அளவுக்கு பினாக்கா தயார் நிலையில் இருக்குது. அதுக்கான பதிவுகளும் பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது நம்மளால். ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியாவும் பெரிய பெரிய பயிற்சிகள்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம் நம்ம. சரி, அந்த விமானங்கள் வருது இல்லையா பாகிஸ்தானுக்குள்ள, அந்த விமானங்கள் வர்றதை வந்து அடுத்தடுத்த நாடுகள் வந்து தொடர்ந்து தடை வீசிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஜெர்மனியில் இருக்கக்கூடிய லுஃப்தான்சா, அப்புறம் ஏர்வேஸ் விமானம் வந்து நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏர்ஃபோர்ஸ் நிறுவனமும் வந்து இல்லை, நாங்கள் ஏர் பிரான்ஸ் நிறுவனமும் நாங்கள் வர முடியாதுன்ட்டாங்க. இது இல்லாமல் அடுத்தடுத்த இன்னும் ஒரு 2 நாடுகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த போர் பதற்றமான ஒரு சூழ்நிலையில் இந்தியா எப்பொழுதும் இந்த தாக்குதலை நடத்த மாட்டோம்னு உறுதியளிக்கிறாங்களோ அது வரைக்கும் நாங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அந்த இடம் மட்டும் எம்டியாக இருக்குது, பார்த்தாவே கிளியராக தெரியுது. பட் இந்தியாவுக்கு வரக்கூடிய விமானங்கள் எல்லாமே வந்து எந்த இதுவுமே இல்லாமல் கிளியராக தான் இருக்குது. சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் விளக்க வேண்டியது இருக்குது. ஏன் திடீர்னு பஞ்சாப் பகுதியில் வராங்க? பஞ்சாப் பகுதியில் வருவதற்கும் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கும் இங்கே பஞ்சாபில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் பெருசாக தொடர்புபடுத்துகிறாங்க. நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எங்கள் நாட்டை பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் நான் உங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம். யார் மூலியமா? அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதி பண்ணும் கனடாவிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தான் இல்லையா, இங்கே நீங்கள் பஞ்சாபினுடைய எல்லை பகுதியிலிருந்து இந்தியாவுடைய இராணுவம் எங்கெங்கே நிறுத்துகிறாங்களோ அது எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும், எல்லாம் கிளியராக எனக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று கூட பஞ்சாபினுடைய டிஜிபி என்ன பண்ணாருன்னா, 2 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கான எங்கள் உளவு வேலைகளை வந்து பார்த்துருக்காங்க, எங்கள் கூடிய ஜியோ லொக்கேஷன்லாம் அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த சிரோமணி அகாலிதளம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க ப்ரோ காலிஸ்தான் ஆதரவாளிகள் அவங்க எல்லாமே நேற்று பஞ்சாப்ல ஒரு ரேலி ஒன்று நடத்தினாங்க. அவங்க ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, தனியாக ஒரு சீக் ஸ்டேட் வந்து நம்ம கேட்கணும், இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம ஏன் ஃபேவராக நமக்கான ஸ்டேட்டை வந்து உருவாக்கிய கூடாதுன்றாங்க. தொடர்ந்து இந்த பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து பெரிய அளவுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் சீக்கியர்களுக்கு மட்டும் தனியாக வேணுன்றதுல ரொம்ப தெளிவாக்குறாங்க. அவங்க அரசாங்கத்துக்கே பெரிய ட்ரபிள் கொடுத்துருந்தாங்க, பஞ்சாப் அரசாங்கத்துக்கு. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் ஆதரவளிக்கிற மாதிரி இருந்தாங்க, எதிர்ப்பு வந்தது. ஒரு தடவை இடையில் நிறைய கைது வேட்டையெல்லாம் நிறைய நடைபெற்றது. பஞ்சாப்ல இன்னும் அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போயிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த குரூப்ஸ் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் ஸ்லோகன் வைக்கிறாங்க. இப்போ பஞ்சாப்ல வந்து குறிப்பாக அதிகமாக குவிக்கிறாங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் குவிக்கிறாங்க. இந்த இரண்டு காரணங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் இது அவங்களால பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியாது. ஆனால் அவங்களுடைய உளவுத்துறை வந்து அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை வந்து உள்ள நம்ம உடைச்சி பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு ட்ரபிள் கொடுக்குறோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அவங்க இந்தியாவுக்குள்ள வந்து அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதியை வைத்து இங்கே ஒரு பெரிய கேம் பிளான் பண்ண எய்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலையும் நான் அடிஷ்னலாக சொல்கிறேன். அதனால தான் அவங்க பாகிஸ்தான் பஞ்சாப் கிட்ட தான் அதிகமான அளவுக்கு இராணுவத்தை குவிக்கிறாங்கன்ற அடிஷ்னல் தகவலை சொல்கிறேன் நான். ஏன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு காலையில் கனடாவில் ஒரு பெரிய ஒரு குரூப்ஸே வந்து மார்ச்சிங் போகிறாங்க. இந்த மார்ச்சிங்கெல்லாம் எதுக்காகன்னா, மூன்று நபர்களோட ஃபோட்டோ, நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும், இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்களையும், இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோட ஃபோட்டோவையும் போட்டு இவங்க வந்து வாண்டட் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, சீக்குக்கு வந்து இவங்களோட வாண்டட் லிஸ்ட் அப்படின்னு போட்டு மீதி இந்தியாவுக்கு எதிரான ஸ்லோகன்களையும் அங்கே தனிநாடுக்கான கோரிக்கை வைப்பதிலும் சீக்குகளுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை வைப்பதிலும் ரொம்ப பெரிய ஒரு போராட்டம். எவ்வளோ உங்களுக்கு ஃபண்டு வேணுன்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய சீக் அமைப்புகளுக்கு எவ்வளோ உங்களுக்கு ஃபண்டு வேணும், எவ்வளோ வேணும், ஒவ்வொரு தகவல் சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னாவே உங்களுக்கு லட்சக்கணக்கில் நான் பெரிய அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வரனா ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நம்ம எதிரிகளை கூட ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய துரோகிகளை தான் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான துரோகிகள் தொடர்ந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம லொக்கேஷன் அனுப்புறது, மீதியெல்லாம் செய்யறது, பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிற துரோகிகள் தொடர்ந்து இருக்க தான் செய்கிறாங்கன்ற ஒரு சில நிலைப்பாடுகள் இருக்க தான் செய்யுதுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ஹைலைட்டு, அதாவது கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பாலபிஷேகமே பண்ணுறாங்க. அஜய் ராய் அப்படின்றவர் வந்து, அஜய் ராய்ன்றவர் வந்து என்ன மார்க் பண்ணியிருக்கிறாருன்னா, நம்ம ரஃபேல் விமானத்தை வச்சு எலும்பிச்சை பழத்தையும் மிளகாயும் வச்சு அரைக்க வேண்டியதுதான், இது ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை, இன்னும் ஏன் போர் தொடங்காமல் இருக்காங்க, அப்போ இது எதுக்காக நீங்கள் வாங்கினீங்க, இது வந்து வேஸ்ட்டு, சும்மா நிறுத்தி வைக்கிறது தான் வாங்கினீங்களான்னு சொல்லிட்டு அவர் பேட்டியெல்லாம் கொடுத்து போட்டிருந்தாங்க. அதை பாகிஸ்தான் ஊடகங்கள் என்னம்மா சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் அவங்க நாட்டிலே ரஃபேல் விமானம் ஒன்றுமே இல்லை டம்மின்றாங்க, போர் புரிய பயப்படுகிறது இந்தியா. அவங்க டாபிக் என்னன்னா நடுங்குகிறது இந்தியா, பதுங்குகிறது இந்தியா, அஞ்சுகிறது இந்தியா, இந்த மாதிரிலாம் போட்டு இவருடைய ஃபோட்டோவை பெரிய அளவுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆளுங்களே சொல்லியிருக்காங்கன்றாங்க. அதாங்க ரெண்டு நிகழ்வு நம்ம சொல்லலாங்க. நம்ம இந்திய ஊடகங்கள் வந்து நம்மளை ப்ரைஸ் பண்ணி போகிற மாதிரி தான் பாகிஸ்தான் ஊடகங்கள் அவங்கள ப்ரைஸ் பண்ணி போடுறாங்க. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஆளுங்கள்லாம் ஊதுகுழல் மாதிரி அங்கே எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம இராணுவத்தை ஒரு சில சூழ்நிலையில விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? இது வந்து தவறான பார்வையில் நான் பார்க்குற ஒன்று. சரி, இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மே 7ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் போர்க்கால ஒத்திகை. போர்க்கால ஒத்திகை அப்படின்னா அவசர நிலைகளில் சைரன் ஒலிக்கணும், முக்கிய இடங்களில் சைரன் ஒலிக்கிற மாதிரி வந்து செட் பண்ண சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான நிலைகளை பாதுகாக்கும் பொருட்டு, இப்போ திடீர்னு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், இல்லை மேலே இன்னும் முக்கியமான நிலைகள் ஏதாவது கம்பெனிஸ் இது மாதிரியான நிலைகளை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. தொழில் நகரங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இடங்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவுக்கு போர் ஒத்திகை, திடீர்னு சைரன் ஒலித்தது அப்படின்னா எங்கே போய் ஒளியணும், எங்கே போய் இருக்கணும் அப்படின்றத நம்ம மக்களுக்கு வந்து லேர்ன் பண்ண சொல்கிறோம். ஏன்னா இது நம்மளுக்கு இது புதுசு. திடீர்னு வார் சூழல்னு ஒன்று வரும்போது பார்த்தோம் அப்படின்னா என்ன ஏதுன்னு தெரியாது. அதற்காக மாநில அரசுகளும் மத்திய அரசுடன் இணைந்து இதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும்னு இருக்காங்க. இப்போ திடீர்னு ஒரு ஏரியாவை செக்யூர் பண்ணணும். அந்த ஏரியாவை செக்யூர் பண்ணும்போது நம்ம ஆல்ரெடி என்னெல்லாம் பிளான் பண்ணுறோம், என்னெல்லாம் வகுத்திருக்கோம், மக்கள் என்ன மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், உணவுப் பொருட்களை எப்படி சேமித்து வைக்க வேண்டும், என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம அறிஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம ரஷ்யா உக்ரைன் வாரில் பார்த்துருக்கோம், திடீர்னு சைரன் ஒலி ஒலிக்கும், மக்கள்லாம் குடுகுடுக்குன்னு ஓடி போய் உள்ளே போயிடுவாங்க. இங்கே இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்துலையும் நம்ம பார்க்குறோம், திடீர்னு சைரன் ஒலி வருதுன்னா இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா குடுகுடுன்னு மக்கள் உள்ளே போய் போவாங்க முக்கியமான பகுதிகள்லாம். அதே மாதிரி தான் இந்தியாவும் நாளைக்கு திடீர்னு போர் சூழல்னு வரும்போது ஏதாவது ஒரு முக்கியமான நகரங்களை அவங்க டார்கெட் வைக்கும்போது இந்த மாதிரியான போர் ஒத்திகை செய்வது சாலச்சிறந்தது. அதனால மே 7ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, மே 1ஆம் தேதியே போட்டிருக்காங்க. மே 1ஆம் தேதியே எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் மிக முக்கியமான நிலையங்களுக்கும், குறிப்பாக ஸ்கூல் கிட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல அவங்களுக்கும் சிவிலியன்ஸுக்கெல்லாம் அந்த வீடியோ பதிவு கூட அப்பயே வந்தது. இந்தியா பாகிஸ்தான் போர் மூண்டது அப்படின்னா நம்ம <clears throat> எந்த அளவுக்கு நம்ம நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், என்ன மாதிரி மக்கள் சேஃபாக இருக்கணுன்றதுல தெளிவாக இருக்காங்க அவங்க. எப்படிலாம் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க, பாகிஸ்தான் வந்து கண்டிப்பாக இந்தியா தாக்குதல் நடத்தும்ன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. இந்த சைரன் ஒலி ஒலிக்கிறது கூட அப்போ நான் இங்கே நிறைய பேர் வந்து பாகிஸ்தானை ஓட்டினாங்க, அவ்வளோதான் சைரன் ஒலி ஒலிக்கிறது, ஆனால் அலறல் சத்தம் கேட்கறது, பயந்து ஓடும் பாகிஸ்தான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இங்கே எல்லாமே சொல்லியிருந்தோம். இப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, இந்த டாப்பிக்கை காப்பி பண்ணி அப்படியே அங்கே போடுவாங்க. இப்போ அவங்க இந்தியா வந்து சைரன் ஒலி ஒலிக்க சொல்லியிருக்காங்க, அலறுகிறது, அலறுதல் சத்தம் கேட்கறது அப்படின்ற மாதிரி அவங்க போடுவாங்க. ஏன் இதை நான் அவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அது கட் காப்பி பேஸ்ட் போட்டு அவங்க அப்படியே பண்ணுறாங்க.
நம்ம இப்போ பாகிஸ்தானுக்கு என்னெல்லாம் தடை விதிக்கிறோமோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் போட்டு மேலே பாகிஸ்தான் மட்டும் போட்டு அந்த தடையை அப்படியே வைக்கிறாங்க. நம்ம பாகிஸ்தான் குறிப்பிடுற இடத்துல இந்தியான்னு மாற்றிக்கிறாங்க. இந்த கண்ட்ரோல் எஃப்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் வேர்டில், அது ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடும். அந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி அப்படியே அவங்க போடுறாங்க. அதனால் அந்த ஊடகங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இங்கே எப்படி ப்ரைஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்க நாட்டையும் பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் தெளிவாக தான் இருக்காங்க. நான் பல தடவை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஒரு சிலருக்கு வந்து சலுப்பாக இருக்கலாம். ஏன் இந்தியா திடீர்னு இப்போ எல்லா இந்தியா முழுவதும் இப்படி ஒரு சூழ்நிலை எடுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதே பகுதியில், அதாவது ஒரு 4 நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இஸ்லாமாபாத்துக்கு மேலே ஒரு 4.2 அளவில் ரெக்டர் அளவுகோலில் லைட்டாக ஷேக் ஆகிருக்கு. அப்பயே நான் வந்து என்ன சொன்னேன்னா, சந்தேகத்தின் அடிப்படையில் மேபி அணு ஆயுத சோதனையாக இருக்கலாம், இது அணு ஆயுத சோதனை வந்தால் தான் இந்த அளவுக்கு லைட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நினச்சேன் நான். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. அப்புறம் பார்த்தா கரெக்டாக இன்றைக்கி 4 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி அதே பகுதியில் மறுபடியும் ஒரு 4.2 ரெக்டர் அளவுக்குள்ள சேம் அப்படி அன்னைக்கு என்ன நிகழ்ந்ததோ அதே மாதிரி தான். அப்போ நிச்சயமாக இது அணு ஆயுத சோதனையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு டார்கெட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஏன்னா சோதனை பண்ணி பார்க்குறாங்க, ரொம்ப நாள் ஆச்சு வெடிக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ஒரு வேளை இப்படிலாம் பண்ணால் மிரட்டலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அணு ஆயுதத்தை அவ்வளோ சீக்கிரம் தொட முடியாது, சும்மா பேருக்கு அப்படி டெஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம், ஆனால் அப்படி தொட முடியாது. அதனால் இந்தியாவும் கொஞ்சம் ப்ரிகேஷனரியாக இருந்துக்கலாமே, அசால்ட்டாக இருந்துடக்கூடாதுல்ல. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னாலும் நம்ம முன்ன பண்ண, அதனால் எல்லா மாநில அரசுகளுக்கான அறிவுறுத்தல்கள் இருக்கப்படுகிறது. இது நம்மளுக்கும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான சூழ்நிலை எந்த நேரத்தில் எப்போனாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, மோடி அவர்கள்கிட்ட வந்து முந்தானேத்து கப்பற்படை தளபதி, அப்புறம் தரைப்படை தளபதி, அப்புறம் வான்படை தளபதினு தனித்தனி மீட்டிங் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இண்டிவிஜுவலாக என்னெல்லாம் ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க எல்லாத்தையும் வந்து தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறாரு. இன்றைக்கி அஜித் தோவல் அவர்கள்கிட்டையும் வந்து தனிப்பட்ட முறையில் என்னெல்லாம் ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் என்னெல்லாம் எடுக்கலான்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ராஜ்நாத் சிங் அவர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பது கண்டிப்பாக நடக்கும், பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்துவது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, பின்புறமாக இயக்கும் நாடுகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தியே தீருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் 2 விஷயத்தை சொல்கிறேன். இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று, ஸ்பேஸ் எக்ஸில் இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் எக்ஸில் நம்ம சேட்டலைட் வந்து ஜனவரி 15 2025 அனுப்பணும். அந்த சேட்டலைட் என்ன பண்ணாங்க, டாக் ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக் ஃபைட் அப்படின்னா ஒன்று வந்து டார்கெட், இன்னொன்று வந்து சேசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேசர் டார்கெட், இது ரெண்டும் இடிக்கிற மாதிரி போகும், அது எஸ்கேப் ஆகும். நம்மளுக்குள்ளே செட் பண்ணி பார்ப்போம், இது இடிக்கிற மாதிரி போகும், எஸ்கேப் ஆகும். இது ரெண்டையும் வந்து பெரிய அளவுக்கு டெஸ்டிங் எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, அப்ராக்சிமேட்டாக இது எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் இது சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா 28,800 கிலோமீட்டர் பர் ஹவர். அப்படின்னா அதனுடைய ஸ்பீடை இமேஜின் பண்ணி பாருங்கள், எவ்வளோ? 28,800 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் செக் பண்ணியிருக்காங்க டாக் ஃபைட்டில், ஒன்றோடு ஒன்று மோதாத அளவுக்கு. சரி, இந்த மாதிரியான ஹை டெக்னாலஜி யார் யார் வச்சுருக்காங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, 3 நாடுகள் இருக்குது. இப்போ நம்ம அதில் இணையிறோம். ஏன் நம்ம இதை பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம சேட்டலைட் அனுப்பும்போது நாளைக்கு முன்ன பின்ன பிரச்சனை வரும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சேட்டலைட்டை டார்கெட் வைப்பாங்க அடிப்பதற்கு மேலே. அப்படி சேட்டலைட்டை டார்கெட் வைக்கும்போது நம்ம 28,800 கிலோமீட்டர் வேகத்தில் சேஸ் பண்ண வச்சோம் அப்படின்னா அவ்வளோ வேகத்தில் நம்ம ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியும். இனி அடுத்த கட்ட யுத்தம் எங்கே நடக்க போகுது? ஸ்பேஸில் தான் நடக்க போகுது. சேட்டலைட்டை வீழ்த்தலாம்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டார்கெட்டுமே வந்து மிலிட்ரி டார்கெட் மேக்சிமம் நம்ம ஜியோ லொக்கேஷனை டேக் பண்ணி சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு டார்கெட்டும் அடிக்க போகிறோம். நம்மன்னு இல்லை, முக்கியமான நாடுகள் எல்லாமே. ஏன்னா அப்போ தான் வந்து டார்கெட் அக்யூரேட்டாக அச்சீவ் பண்ண முடியும். அதனால என்ன ஆகும்னா சேட்டலைட்டு கொஞ்சம் இடிச்சிட்டோம் அப்படின்னா எங்கள் மிலிட்ரி டார்கெட் டவுன் ஆகிடும், பத்தாம் பொதுவாக அடிக்க முடியாது, பெரிய டிராபேக் ஆகிடும் போர்க்கால சூழல்ல. அதனால இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு இது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸுமே கூட. ஸோ 28,800 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்தால் கூட நம்மளால் நம்ம சேட்டலைட்டை மோத முடியாத அளவுக்கு டாக் ஃபைட் மூலிமா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறது இந்தியா. இது ஒரு தகவல். அடுத்து நான் காசாவோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் Ravikumar RK சேனலில் சும்மா ஒரு வரியில சொல்லியிருந்தேன் நான். இன்னைக்கு இஸ்ரேலினுடைய அமைச்சரவை என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, காசாவுக்குள்ளார ஒட்டுமொத்தமாக இந்திய இஸ்ரேலோட இணைப்பதற்கான முடிவு எடுத்திருக்காங்க. காசாவை முழுவதும் தன்வசப்படுத்துவதற்கான ஒப்புதலையும் முழு தாக்குதலையும் முழுமையாக இணைப்பதற்கான அங்கீகாரத்தையும் கொடுத்துட்டாங்க இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கு. அதனால இன்னும் அதிகமான அளவுக்கு உள்ள நுழைய போறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் வீடியோ பதிவு பாருங்க, மக்கள் உணவு கிடைக்கல, ரொம்ப நெக் கண்டிஷனில் இருக்காங்க. இப்போ அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போதே தெரியுது மக்கள் வந்து ரொம்ப துயரத்தில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கான உணவு பற்றாக்குறை இருக்குது. அதனால தான் நிறைய உணவு திருட ஆரம்பிச்சிருக்காங்க லோக்கல் மக்களே. வேற வழி இல்லைல்ல உணவு இல்லைன்னும் போது அதை ஹமாஸ் உள்ள போந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ராய்டர்ஸ் பத்திரிக்கை கூட சொன்னாங்க. அதனால ஒரு நாளைக்கு 60 எய்டு ட்ரக்கு நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறோம். அந்த 60 எய்டு ட்ரக்கும் வந்து அமெரிக்கானுடைய பிரைவேட் கான்ட்ராக்டர் வந்து இது மேற்பார்வையில் தான் இருக்கணும். அப்புறம் ஐநா அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷன் இருக்கணுன்றாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. ஒன்று, அந்த உணவு 60 ட்ரக்குமே வந்து அமெரிக்கானுடைய தனியார் ஒரு இது பிரைவேட் கான்ட்ராக்டர் தான் உள்ளே வரணும், இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷன் வரணும், ஐநா உள்ளே வரக்கூடாதுன்றாங்க. இது எல்லாம் ஒத்துக்கிட்டாதான் நாங்கள் உள்ள ட்ரக்கை அனுப்புவோன்றதுல ரொம்ப தெளிவாக்குறாங்க இஸ்ரேல். ஏன்னா இடையில ட்ரக் வரும்போது ஹமாஸ் வந்து ட்ரக்கையே எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்ற ஒரு தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து வந்தாங்கன்னா கன்னோட ஒட்டுமொத்த ட்ரக்கே உள்ளே கொண்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ப்ரைவேட் ட்ரக் ஏன்னா கன்னோட உள்ளே போகும்போது பதிலுக்கு அவங்கள ஷூட் பண்ணும்போது அது ஒரு நிகழ்வு. இன்னொன்று வந்து ஐநா தொடர்ந்து அது ஹமாஸோட இன்னொரு ஏஜென்ட் அவங்க சொல்கிறாங்க, ஐநா வந்து அங்கே இருக்கிறது எல்லாமே. அதனால் ஹமாஸோட இன்னொரு ஏஜென்ட்டுக்கிட்ட நம்ம டைரெக்டாக கொடுக்கறத விட இங்கே தனிப்பட்ட முறையில் இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷன் வரணும். இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் உள்ள உணவு அனுப்புகிறோம், இல்லை அனுப்ப முடியாதுன்ட்டாங்க. அதுக்கு ஐநா நிராகரிச்சிட்டாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநாவை நாங்கள் லிஸ்ட்லேயே கேட்கல, உங்களை யார் கேட்டாங்க, அப்படி போய் தள்ளி நின்று பேசுங்க அப்படின்றாங்க ஐநா கிட்ட. அதனால் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ நெக் கண்டிஷனில் இருக்காங்க. இப்போது காசாவுக்குள்ளார உணவு பற்றாக்குறை, மிகப்பெரிய அளவுக்கான உணவு பற்றாக்குறை இருக்காங்க. அது என்ன பண்ண போறாங்கன்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஓரளவு கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.